Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். சென்னை உட்பட தமிழகத்தின் பல பகுதிகளில் ஆறு ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் மிக அதிகமான குளிர் பதிவாகியுள்ளது. பகல் நேரத்திலும் குளிர்ந்த சூழல் நிலவுகிறது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பெரும் ஏமாற்றத்தை தற்போது அளித்துள்ளது. சென்னையில் ஐம்பத்தி ஐந்து சதவீதத்துக்கும் மேல் மழை குறைந்துள்ளது. இதனால் வரும் தினங்களில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உண்டாகியுள்ளது. இந்த நிலையில் குளிரும் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. சென்னை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், சேலம் உள்ளிட்ட வடக்கு வடகிழக்கு மாவட்டங்களிலும் நீலகிரி மற்றும் சுற்றியுள்ள மலை மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கடும் குளிர் நிலவுகிறது. வால்பாறையில் மிக அதிகமான குளிர் நிலவுவதால் தரையில் உறைபனி ஏற்படுகிறது. அங்கு சராசரியாக ஐந்து டிகிரி செல்சியஸுக்கும் குறைவான வெப்பநிலையை பதிவாகி உள்ளது. நேற்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி ஆறு ஆண்டுகளுக்கு பின் சென்னையில் மிக அதிகமான குளிர் பதிவாகி உள்ளது. இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பனிரெண்டில் ஜனவரி பதினேழில் அதிக குளிர் நிலவியதால் பதினேழு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸாக வெப்பநிலை பதிவானது. சென்னையின் புறநகர் பகுதியில் பதினெட்டு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் என்ற குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவானது. வரும் நாட்களை பொறுத்தவரை தொடர்ந்து குளிர் நிலவும், வறண்ட வானிலை நீடிக்கும் என்று சென்னை வானிலை மையம் கணித்துள்ளது. இந்த வானிலை தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.